அந்த மாமன்னன் மாவீரன் தமிழ் மொழி காத்த ஒரு மாமறவன் rebel முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி என்கிற ஒரு மாமன்னன் மண்ணில் புதைக்கப்பட்டானோ அந்த நாளில் உதித்து வந்தார் ஒரு புரட்சியாளர். வங்கத்திலே பிறந்தாலும் எனது அடுத்த பிறப்பு என்று ஒன்று இருந்தால் அது இந்த தமிழ் மண்ணிலே, குறிப்பாக ராமநாதபுரம் மண்ணிலே பிறக்க வேண்டும் என்று சூளுரைத்தானே அந்த nethaji என்பவன் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்று என்னை போன்றவர்கள் நினைத்துக் கொண்டோம். ஐயா முத்துராமலிங்க தேவர் கூறியது போல தேசத்திற்கு கொடுப்பவன் தேசியவாதி, தேசத்திலிருந்து எடுப்பவன் அரசியல்வாதி. முதன் முதலில் வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட வீர பெண்மணி என்றால் வீர மரத்தி வேலுநாச்சியார் தான். வெள்ளையனை எதிர்த்து முதன் முதலில் போரிட்ட மாமன்னர் என்றால் அது பூலித்தேவர் தான்.
அடுத்ததாக தென் தமிழர் கட்சி அண்ணன் பாலமுரளி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம், பேசுமாறு அழைக்கிறோம்.
தேசபக்தி தேசபக்தி nethaji சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய தேசபக்தி தினத்தை கொண்டாட இங்கே வந் வருகை புரிந்திருக்கும் என்னை விட வயதில் மூத்தவர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இங்கே அமர்ந்திருக்க மேடையில் அமர்ந்திருப்பவர்களும் சரி, இங்கே மேடைக்கு எதிரே கீழே அமர்ந்திருப்பவர்களும் சரி, நாம் அனைவருமே தேசத்திற்கு கொடுத்தவர்கள். ஐயா முத்துராமலிங்க தேவர் கூறியது போல தேசத்திற்கு கொடுப்பவன் தேசியவாதி, தேசத்திலிருந்து எடுப்பவன் அரசியல்வாதி. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் அரசியல்வாதி கிடையாது, தேசத்திற்கு கொடுக்கக்கூடிய தேசியவாதிகள். அந்த வகையில் இந்த தேசபக்தி தினத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ராமநாதபுரம் மாவட்ட குழுவினருக்கு எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குறிப்பாக ஒவ்வொரு புரட்சி எப்பொழுதெல்லாம் இந்த மண்ணிலே புரட்சி என்று ஒன்று ஆரம்பிக்கிறதோ அந்த புரட்சிக்கும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. அந்த வகையில் நாம் எடுத்துக்கொண்டோமானால் முதன் முதலில் வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட வீர பெண்மணி என்றால் வீர மரத்தி வேலுநாச்சியார் தான். அந்த வேலுநாச்சியார் பிறந்தது இந்த ராமநாதபுரம் மாவட்டம் தான். அதே போன்று வெள்ளையனை எதிர்த்து முதன் முதலில் போரிட்ட மாமன்னர் என்றால் அது பூலித்தேவர் தான். அதே மாதிரி வட இந்தியாவில் நடைபெற்ற சிப்பாய் கழகத்திற்கு முன்பாக எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக சிப்பாய் கழகம் நடைபெற்றதென்றால் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் தான். அப்படி இருக்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்திற்கு அப்புறம் குறிப்பாக நேதாஜியும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்காக பாடுபடுகையில் இந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஒரு நபரும் ஆளும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போரிட்டார்கள். ஆனால் அவர்களால் இலக்கு என்பதை அடைவது ஒரு சாதாரண விஷயமாக முடியவில்லை. அப்பொழுது எங்களுக்குள் ஒரு சிந்தனை என்று தோன்றியது, எப்படி இருந்தும் இந்த ராமநாதபுரம் மண்ணிலிருந்து ஒரு புரட்சியாளன் உருவாவானே, அந்த புரட்சியாளன் காணவில்லையே என்று. அப்பொழுதுதான் நம்மிடம் ஒரு விஷயம் தோன்றியது. எப்படி ஆங்கிலேயர்களை எதிர்த்து, ஆங்கிலேயர் மட்டுமில்ல, சுல்தான் படை, ஆற்காடு நவாப் போன்ற படைகளை எதிர்த்து கும்பனிய படைகளுக்கு கப்பம் கட்ட மறுத்து கும்பனிய படைகளிலிருந்து வரி வசூல் செய்த அந்த மாமன்னன், மாவீரன், தமிழ் மொழி காத்த ஒரு மாமறவன் ரிபல் முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி என்கிற ஒரு மாமன்னன் மண்ணில் புதைக்கப்பட்டானோ அந்த நாளில் உதித்து வந்தார் ஒரு புரட்சியாளர். வங்கத்திலே பிறந்தாலும் எனது அடுத்த பிறப்பு என்று ஒன்று இருந்தால் அது இந்த தமிழ் மண்ணிலே, குறிப்பாக ராமநாதபுரம் மண்ணிலே பிறக்க வேண்டும் என்று சூளுரைத்தானே அந்த nethaji என்பவன் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்று என்னை போன்றவர்கள் நினைத்துக் கொண்டோம். எப்படி ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி என்பவர் ஆலயங்கள் பல எழுப்பி இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ஆலயங்களுக்கு அன்ன சஸ்திரங்கள் அமைத்து அடக்குமுறைக்கு எதிராகவும் அதிகார வர்க்கத்தை ஒழித்தே தீர வேண்டும், ஏழை எளிய சாமானிய மக்களின் வாழ்வியலுக்காக பாடுபட வேண்டும் என்று நினைத்தாரோ, அவர் நினைத்தது ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி போன்றவர்களின் காலத்திற்கு பின்னர். அப்படி இருக்கையில் இந்த ராமநாதபுரம் மாவட்டமும் சரி, இந்திய விடுதலை போராட்டமும் சரி, சுதந்திர போராட்டம் சரி, ஒருபோதும் ராமநாதபுரம் மாவட்டத்தையும் இங்கே இருக்கக்கூடிய சேதுபதி மன்னர்கள் அவர்களையும் பிரித்திருக்க பிரித்தெடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த மண் என்பது வீரம் செறிந்த மண். இந்த மண்ணில் பிறந்த அனைவரும் போர்க்குணம் கொண்டவர்கள். குறிப்பாக எத்தனையோ படை படையெடுப்புகள் எத்தனையோ எத்தனையோ படையெடுப்புகள் நடைபெற்றாலும் இங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் ஒருபோதும் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்ற இலக்கோடு தான் போராடினார்களே தவிர்த்த அந்த அதிகாரத்திற்காக எந்த எப்பொழுதுமே வந்து யாரிடமும் அடிபணிந்தது கிடையாது. இன்று சேதுபதி மன்னர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வரலாற்றையும் சரி, அவர்களுடைய வாழ்வியலையும் சரி முழுதாக முழு முழுதாக யாருனாலையுமே வந்து அறிந்து கொள்ள முடியாது. சங்க இலக்கியங்களையும் புராணங்களையும் வைத்துதான் குறிப்பிட்ட சில மேல் மேலை நாட்டு ஆய்வியல் ஆய்வாளர்கள், அறிஞர்கள் போன்றவர்களுடைய தரவுகளை வைத்துதான் சேதுபதி மன்னர்களுடைய வாழ்வியலை நாம் இந்த தலைமுறையினருக்கு எடுத்து கூற முடியும். அந்த வகையில் இந்த சேதுபதி மன்னர்கள் என்பவர்களுடைய ஆட்சி என்பது ராஜராஜ சோழன் என்கிற மன்னர், ராஜராஜ சோழன் என்பவர் சோழ மன்னன் இலங்கைக்கு படையெடுத்து செல்கையில் இங்கே சேதுபதி மன்னர்கள் வந்தார்கள் என்று ஒரு புராணங்கள் சொல்கிறது, சங்க இலக்கியம் சொல்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இலங்கையிலிருந்து சீதா பிராட்டியை மீட்டு கொண்டு வருவதற்காக மீட்டு கொண்டு வருவதற்காக ராமன் அவர் ராமபிரான் அவர்களுக்கு உதவி செய்ததற்காக இந்த பகுதியினுடைய ஆட்சியாளர்களாகவும் அதிகாரம் செலுத்தியவர்களாக அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டதாக புராணங்கள் சொல்கிறது. இன்னும் ஒரு வரலாறு என்ன சொல்கிறது என்றால், குலோத்துங்கன் சோழன் காலத்திலே இங்கே இருக்கக்கூடிய சேதுபதி மன்னர்களுடைய ஆட்சி என்பது சிறப்பாக நடைபெற்றது என்பது என்று இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் மேலை நாட்டு ஆய்வியல் அறிஞர்களும் கூறுகிறார்கள். ஆனால் சிலர் சில வரலாற்று தற்குறிகள் வரலாற்றை முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ சேதுபதி மன்னர்கள் தெலுங்கிலே கையெழுத்து போட்டார்கள், அவர்கள் நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு இருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களிட அவர்களுக்கு இந்த மேடையின் வாயிலாக ஒன்றை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மகாத்மா காந்தி என்று போற்றக்கூடிய மகாத்மா காந்திக்கு தமிழில் கையெழுத்து போட தெரியாது. அப்பேற்பட்ட மகாத்மா காந்தி அவர்களுக்கு முதன் முதலில் தமிழில் கையெழுத்து போட கற்றுக் கொடுத்தவர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன். அதற்காக அந்த இரட்டைமலை சீனிவாசன் காசை கொடுத்து காந்தியிடம் தமிழை விற்றுவிட்டார் என்று கூறுவது நியாயமா? ஏற்றுக்கொள்ள முடிய ஒரு செயலா? அப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய சேதுபதி மன்னர்கள் என்பவர்கள் பல்மொழி பல மொழிகள் பேசக்கூடியவர்கள், பல்வேறு நாட்டினருடைய வணிக தொடர்பு செய்தவர்கள். சேதுபதி மன்னர்களை போன்று வணிக தொடர்புகள் இந்த உலகில் யாரும் வைத்தது கிடையாது. நெசவு தொழில் தொடங்கி சிப்பி என்று சொல்லக்கூடிய அந்த சிப்பி தொழில் தொடங்கி புகழ்பெற்ற வணிக தொழிலை நடத்தியவர்கள். வீரத்திலும் சரி, விவேகத்திலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி சேதுபதி மன்னர்கள் என்பவர் இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள். அந்த வகையில் ரிபல் முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி என்பவர் தனது பன்னெண்டு வயது பாலகனாக இருக்கையில் இந்த ராமநாதபுரம் மண்ணை ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பு அவரிடம் வருகிறது. கும்பெனியர்கள் இந்த பகுதியிலே வாணிபம் செய்வதற்காக இந்த பகுதிக்கு வரும் பொழுது கும்பெனியர்களிடம் வரி வசூல் கேட்கும் பொழுது கும்பெனியர்கள் ஆற்காட்டு நவாப் ஆற்காட்டு நவாப் உதவியுடன் சேதுபதி மன்னரை ரிபல் முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் என்பவரை சிறைப்பிடித்து திருச்சி கோட்டையிலே சிறை வைக்கிறார்கள். சிப்பாய் கழகம் வட இந்தியாவில் சிப்பாய் கழகத்திற்கு முன்பாக எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இந்த மண்ணிலே சிப்பாய் கழக புரட்சி ஒன்று ஆரம்பித்தது. அந்த சிப்பாய் புரட்சி அந்த சிப்பாய் புரட்சி எப்படி என்றால், எந்த ஒரு படைக்கும் ஒரு மன்னன் தலைமை தாங்குவான். ஆனால் இந்த சிப்பாய் கழகம் என்பது இந்த மான மறவன், இது குறிப்பாக இந்த ராமநாதபுரம் மாவட்டம் என்பது மறவர்களுடைய கட்டுப்பாட்டில் மறவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி. தனது தனது மன்னனை மறவர் மறவர் நாட்டு மன்னனை சிறையில் வைத்து விட்டார்கள் என்று ஒவ்வொரு போர் வீரனும் தன்னெழுச்சியாக போர்க்குணம் கொண்டு ரிபல் முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி அவர்களை மீட்டு கொண்டு வருவதற்காக தனது போர்த்திறனை போர்த்திறன் மூலம் அந்த அந்த மா மன்னரை மீட்பதற்காக போர்க்களத்திலே செத்து மடிந்தார்கள். திருமலை நாயக்கரிடம் போர்ப்படை தளபதியாக இருந்த ராமையா என்கிற ஒரு படை தளபதி கேட்கிறான், நாம் சேது நாட்டு மன்னர்கள் மீது போர் தொடுத்து விடலாம் என்று. அதற்கு திருமலை நாயக்கர் கூறுகிறார், இது வரலாற்றில் இருக்கிறது, வரலாற்று அறிஞர்கள் மேலை நாட்டு அறிஞர்கள் இந்த குறிப்பை எழுதி வைத்துள்ளார்கள். ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி என்கிற அந்த சேது நாட்டிலே நீங்கள் படையெடுக்க வேண்டும் என்றால் அவர் கூறுகிறார், ராமையா கேளடா, வீரத்தை சற்று பொறுத்துக்கொள், மான மறவர்கள், வீர மறவர்கள் என்று கூறி சேது நாட்டிலே நீங்கள் சென்றீர்கள் என்றால் மீண்டும் திரும்ப மாட்டீர்கள் என்று ராமையா என்கிற ஒரு அறிஞர், அதாவது ராமையா என்கிற ஒரு படைத்தளபதி கூறுகிறார். அந்த அளவுக்கு சேதுபதி மன்னர்களுடைய வீரம் என்பது எண்ணில் அடங்காது. அதே போன்று பல்வேறு மொழியினருக்கு தெரியும். அது எகிப்திய மொழி, அது போர்ச்சுகீசிய மொழியாக இருந்தாலும் சரி, பாரசீக மொழியாக இருந்தாலும் சரி, ஆங்கிலேய மொழியா மொழியாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் சேதுபதி மன்னர்களுடைய ஆட்சி காலத்திலே இங்கே பல்வேறு மதமாற்ற பிரச்சாரத்திற்கக்கூடிய பல்வேறு பாதிரியார்கள் வந்து இங்கே தங்கியிருந்து சேதுபதி மன்னர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மேலை நாட்டிற்கு கடிதம் மூலம் எழுதியுள்ளனர். இந்த கடிதங்கள் இன்றும் அமெரிக்கா போன்ற ஆங்கிலேய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் இருந்த நாடுகளிடம் இன்றும் வந்து பாதுகாக்கப்பட்ட ஆவணமாக இருக்கிறது. அந்த ஆவணத்திலே இருக்கு சேதுபதி மன்னர்கள் என்பவர் எவ்வளவு வீரமிக்கவர்கள், எவ்வளவு போர்த்திறன் கொண்டவர்கள் என்று. ஒரு புறம் ஒரு விஷயம், இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல ஞாபகப்படுத்த காத்திருக்கிறேன். இரண்டாம் உலக போரா முதல் உலக போரா என்று சற்று சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஜெர்மனி படைகள், மிகப்பெரிய ஜெர்மனி படைகளும் ஜெர்மனியினருக்கும் அவ ஜெர்மனியருக்கும் பிரிட்டிஷ் இந்தியாவினருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. முதல் உலக போர்ல இரண்டாம் உலக போரா என்று சற்று சரியாக ஞாபகம் இல்லை. அந்த போரில் பயன்படுத்திய யுத்தியை நாயக்க மன்னர்களுக்கு எதிராக, திருமலை நாயக்க மன்னர்களுக்கு எதிராக சேதுபதி மன்னர்கள் பயன்படுத்தியதாக வரலாற்று வரலாற்றில் வந்து குறிப்பிட்டு குறிப்பு உள்ளது. இது போன்று இப்ப இருக்க சேதுபதி மன்னர்களுடைய பெயரை இந்த பேருந்து நிலையத்திற்கு சூட்ட வேண்டும். வருங்கால தலைமுறையினருக்கு வந்து சேதுபதி மன்னர்களுடைய தியாகத்தையும் அவர்களுடைய போற்றுதலையும் கொண்டு செல்லும் விதமாக பாட நூல்களிலே rebel முத்துராமலிங்க சேதுபதி போன்றவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பாட நூல்களிலே சேர்க்க வேண்டும் என்று கூறி எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தமிழ் மாநில குழுவினருக்கு, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.